Hello kutis and friends, how are you all? Coming back to my channel, We Learn Together. Today I am going to teach birds. Birds எல்லாருக்கும் பிடிக்குமா? பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, இங்கே நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. இந்த பேர்ட்ஸ் எல்லா நேமும் ஒன்று ஒன்றா நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ பாருங்க, எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது பாருங்க. பேர்ட்ஸ் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு சீக்கிரமாக வரும். என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பேர்ட்ஸ்னா பறவைகள். Very good. நம்ம வானத்தில் பார்த்தா பறவைலாம் பறந்துட்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்க, நம்ம இன்னைக்கு இவ்வளோ பேர்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்க, அப்படியே அந்த பேர்ட்ஸு என்னென்ன பண்ணும், எப்படி சிங் பண்ணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாமா? எந்த பேர்ட்ஸ் சிங் பண்ணும், எந்த பேர்ட்ஸ் பேசும் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேரட். ஃபஸ்ட்டு பாருங்க, பேரட். பேரட் என்ன இருக்கு, என்ன பறவை? அது ரொம்ப அழகான பறவை அண்டு ரொம்ப கலர்ஃபுல்லான பறவை. கலர்ஃபுல்லாக என்ன அர்த்தம்? ரொம்ப நிறைய கலர்ஸ் இருக்கும் அது மேலே. ஓகே, பேரட் நிறைய வகை இருக்கு. இதுல ஒரு சில வகை பேரட் நமக்கு நல்லாவே பார்க்க முடியும். பட்டு ஒரு சில வகை நம்மளால இந்த சைடு இந்த இடத்துல பார்க்க முடியாது நம்ம மாநிலத்துல. பட்டு வெளி மாநிலத்துல இது எல்லாமே பார்க்கலாம். இப்போ பாருங்க, parrot, P A R R O T, parrot, P A R R O T, parrot, P A R R O T, parrot. இப்போ பாருங்க, பேரட்டு பேரட் வந்து ரொம்ப நாள் வாழும். அது அது மட்டும் இல்லை, அது ரொம்ப இன்டெலிஜென்ட். இன்டெலிஜென்ட்னா என்ன? புத்திசாலி. அண்ட் அப்புறம் அது ரொம்ப கலர்ஃபுல். கலர்ஃபுல்னா நிறைய கலர், நிறைய வண்ணங்களை கொண்ட பறவை. அப்புறம் பாருங்க, பேரட்ஸ் எப்போவுமே சோஷியலாக இருக்கும். அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட கேங்காக எப்போவுமே தனியாக இருக்காது. அது எப்போவுமே என்ன இருக்கும்? கேங்காக இருக்கும். அதை பிடிச்சி நம்ம கூண்டில் அடிக்கிறது தப்பு. பேரட் மட்டும்தான் தன்னோட உணவை, தன்னோட ஃபுட்டை வாயில் கால்லன்னு வாய் வரைக்கும் எடுத்துட்டு போய் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா Parrots are popular pets because they are intelligent. அதோட புத்திசாலித்தனத்தால நிறைய பேர் இதை வளர் வீட்டில் வளர்த்துக்கணும், செல்ல பிராணியாக வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது ஆசை ஆசைப்படுவாங்க. அப்புறம் பாருங்க, இது வந்து இதுல நிறைய பேரட் வந்து பேசும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பேரட் இப்படியும் இருக்கும் பாருங்க, இப்படி கலர்ஃபுல்லாவும் இருக்கும், இப்படியும் இருக்கும். பேரட்ல நிறைய வெரைட்டி இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, robin, R O B I N, robin, R O B I N, robin, R O B I N, robin. ராபினை பாருங்க, இங்க பாருங்க, அழகா இருக்கா? இதுவும் உங்களை மாதிரி ஒரு குட்டி பொண்ணு பாப்பா தான் பண்ணது. நல்லா இருக்கா? நல்லா இருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? யூரோப்ல ஒரு ஃபேமஸ் பாப்புலரான ஒரு பறவை. அங்கதான் நிறைய இதை பார்க்க முடியும். அப்புறம் பாருங்க, இந்த ராபின் பறவை வந்து நல்லா பாட்டு பாடு, பிரிட்டனோட நேஷனல் பறவையா இருக்கு. அப்புறம் பாருங்க, இது நேஷனல் பேர்ட் ஆஃப் பிரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்க, woodpecker, woodpecker, W O O D wood P E C K E R, woodpecker, woodpecker, W O O D wood P E C K E R, pecker, woodpecker, woodpecker. நல்லா பாருங்க, W O O D wood P E C K E R, woodpecker. Woodpecker பார்த்துருக்கீங்களா? இல்லையா? சரி, இப்போ இங்க பிக்சர்ல பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, உட்பீக்கர் இப்படிதான் இருக்கும். இது மோஸ்ட்லி காடுகள்ல தான் வாழும். அது என்ன பண்ணும்னா மரத்தை கொத்தி கொத்தி ஆஹ் அதோட வீடு கட்டும், எல்லாமே பண்ணும். இது ஒரு ஃபேமஸ். இது எதுக்காக ஃபேமஸ்னா மரம் கொத்தி இது பண்றதுனால தான் இது ஃபேமஸ். அப்புறம் இது சின்ன சின்ன பூச்சிங்களை சாப்பிட்டு உயிர் வாழும். புரியுதுங்களா? Next swan, S W A N, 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 swan. இந்த ஸ்வான் பறவை ரொம்ப அழகா இருக்கும். அது மோஸ்ட்லி டக் ஃபேமிலியை சேர்ந்தது. டக்னா என்ன? வாத்து, வாத்து ஃபேமிலியை சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரியே இருக்கும் பார்க்க. அப்புறமா இதுல மேல் என்னெல்லாம் கோப் சொல்லுவாங்க. அப்புறமா ஃபீமேல், ஃபீமேல்னா என் பென் சொல்லுவாங்க. அப்புறம் இது பாருங்க, the majestic and beautiful animal is well known for being graceful and quiet peaceful to look at. இதை பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் அப்புறமா குவைட் பீஸ்ஃபுல்லாக குவைட் பீஸ்ஃபுல்லாக ஒரு இது நிம்மதியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்வான் வந்து தண்ணிலையும் தூங்கும், அப்புறமா லேண்ட்லேயும் தூங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு காலில் நின்னும் தூங்குமா, இல்லை தண்ணியில மிதந்துட்டே கூட தூங்குமா. இது இதுக்கு அவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் பாருங்க, cock, C O C K, cock, C O C K, cock. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச சேவல். சேவல்ல தான் இங்க என்ன சொல்லியிருக்காங்க? காக் சொல்லியிருக்காங்க.
காக் வந்து மோஸ்ட்லி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டுக்கிட்டேயே நிறைய பேர் வ- வளர்ப்பாங்க வீட்டில். பார்த்துருக்கீங்களா? ஓகே, பார்க்கலனா இப்போ போய் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, crow. C R O W crow. C R O W crow. க்ரௌனா காகம். க்ரௌனா என்ன? காகம். இது எல்லார் வீட்டுக்கிட்டையும் கண்டிப்பாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, hen. H E N hen. H E N hen. H E N hen. ஹென்னுனா கோழி. கண்டிப்பா கோழியை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்டும் இருப்பீங்க. எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா சிக்கனு? சிக்கன் டேஸ்டியா இருக்குமா இருக்காதா? ரொம்ப டேஸ்டியா இருக்கும்ல, எனக்கும் பிடிக்கும். இவன் நெக்ஸ்ட் பார்க்கலாம். Eagle. Eagle. E A G L E eagle. Eagle. E A G L E eagle. ஈகலோட speciality என்னன்னா இது ரொம்ப ஹைட்டு, ரொம்ப மேலே வரைக்கும் பெருக்க பறக்கக்கூடிய ஒரு பறவை. அப்புறம் பாருங்க, இது மோஸ்ட்லி தன்னோட இரைய, அப்படி இரைனா தன்னோட உணவை வந்து சடனா கொத்திட்டு உ- மேலே பறந்துடும். ஓகேயா? அதுக்கப்புறம் பாருங்க, kingfisher. Kingfisher. K I N G king F I S H E R kingfisher. Kingfisher. K I N G king F I S H E R kingfisher. Kingfisher இந்த பறவை என்ன பண்ணும்னா மேலே பறந்துட்டே இருக்கும். சடன்னாக வாட்டர்ல உள்ள போய் ஒரு மீனை பிடிச்சிட்டு, இப்படி இந்த மீனை பிடிச்சிட்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி மீனை பிடிச்சிட்டு வ- மேலே வந்துடும். அதுக்கப்புறம் அம், ஒரு மரத்து மேலேயோ எங்கேயோ போய் உட்காந்து இது சாப்பிடும். புரியுதுங்களா? அதனால இது மோஸ்ட்லி கிங் ஃபிஷர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, hornbill. H O R N horn B I L L hornbill. H O R N horn B I L L hornbill. H O R R N horn. H O R N horn B I L L hornbill. அப்புறம் நெக்ஸ்ட் பாருங்க, T A I L O R tailor B I R D bird tailor bird. T A I L O R tailor B I R D bird tailor bird. இந்த பறவை பார்த்தீங்களா, ரொம்ப அழகா இருக்குல்ல பார்க்கவே. கண்டிப்பா வெளியே ஜூ இல்லை பறவைகள் சரணாலயம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த பறவைகள்லாம் பாருங்க, உங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, மைனா. M Y N A myna. M Y N A myna. என் கூட சேர்ந்து இன்னொரு டைம் சொல்லுங்க பார்க்கலாம். M Y N A myna. Next பாருங்க, peacock. P E A C O C K peacock. P E A C O C K peacock. பீகாக்னா என்ன? மயில். Peacock. P E A C O C K peacock. மயில் உங்களுக்கு தெரியுமா? பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்க பாருங்க, மயில் அழகா இருக்கா?
அப்புறம் பாருங்க, இந்த மே இந்த மயில் தான் வந்து நம்மளோட நேஷனல் பேர்ட். அது மட்டும் இல்லை, இது ரொம்ப அழகா இருக்கும். இதோட ஃபெதர்ஸ், ஃபெதர்ஸ்னா இறகு இதெல்லாம் இருக்கு இல்லையா, ரொம்பவே பார்க்க அட்ராக்டிவாகவும் அழகாகவும் இருக்கும். அது கூட நல்லா சண்டை போடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீகாக்கு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பீகாக் பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு? பீகாக் பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு, ரொம்ப அழகா இருக்குல்ல? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, owl. O W L owl, O W L owl, O W L owl. அவுல்னா ஆந்தைன்னு அர்த்தம். இது பாருங்க அழகா இருக்குல்ல அவுல். அந்த பறவை சொல்லுவாங்க. இது இதோட பார்வை திறன் ரொம்ப நல்லா இருக்கும். இதால தன்னோட தலையை திருப்பி பார்க்க முடியும். அதே மாதிரி இது தன்னோட இறை தன்னோட சாப்பாடு என்ன பண்ண முடியும், அச்சீவ் பண்ணி சாப்பிட முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா ஒடிச்சு இல்ல பிச்சு என்ன பண்ணுவான், கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடும். இது மோஸ்ட்லி நைட்ல இரு நைட்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பறவையை மோஸ்ட்லி நைட்ல பார்க்க முடியும், இல்லாட்டி ஒரு மரத்து மேலேயோ இல்லை எங்கேயோ தூங்கிட்டு இருக்கும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பீஜியான். பிஐ ஜிஓஎன் பீஜியான். பீஜியான்ன்றது புறாவே சொல்லுவாங்க. நீங்க புறாவை பார்த்திருக்கீங்களா? இல்லைன்னா நிறைய இருக்கு வீட்டுக்கு வெளியோ இல்ல நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. அப்புறம் எனக்கு இங்க பாருங்க, புறா பீஜியான் நிறைய கலர்ல வரும், நிறைய வெரைட்டிஸ்ல வரும். அதுல இங்க ஒரு வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பிஐ ஜிஓஎன் பீஜியான். இந்த பீஜான் பறவை நம்ம நாட்டோட அமைதி சின்னமா எடுத்துப்பாங்க. இது பழைய காலத்துல எல்லாம் ராஜா இருக்கிற டைம் அந்த மாதிரி காலத்துல எல்லாம் ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றதுக்காக, அப்போ அந்த டைம்ல ஃபோனு லெட்டர் எதுவும் இல்லை இல்லையா, போஸ்ட்மேன் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை இல்லையா. ஸோ அதனால அந்த டைம்ல இது காலில் ஒரு மெசேஜ் எழுதி கட்டி விடுவாங்க. ஸோ அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் மெசேஜ் பாஸ் பண்ற ஒரு பறவையா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, sparrow. Sparrow S P A R R O W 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 sparrow. பாருங்க, ஸ்பேரோனா குருவின்னு அர்த்தம். நிறைய குருவி பார்த்திருக்கீங்களா? இப்ப நிறைய குருவிங்க இல்ல, ஆனா ஒரு சில இடத்துல எங்கேயோ நம்மளால பார்க்க முடியுது. இது ரொம்ப அழகா இருக்கும், குட்டியா இருக்கும் அண்ட் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கவே. அதுக்கப்புறம் பாருங்க, புல்புல் பியூஎல் பியூஎல் புல்புல் பியூஎல் பியூஎல் புல்புல். இந்த பறவையும் நல்லா பாட்டு பாடும். அப்புறம் பாருங்க, D U C K duck D U C K duck D U C K duck. Duck எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? இது நார்மல்லி நம்ம சரௌண்டிங்லேயே பார்க்க முடியும். அப்புறம் பாருங்க, கோயல் இந்த டக் வந்து மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்லியாக எல்லாரு கூடமே பழக்கும். ஸோ அதனால எல்லாருமே வீட்டில் வளர்ப்பாங்க. அப்புறம் பாருங்க, இந்த டக் மோஸ்ட்லி ஃபேமஸ் ஆனதுக்கு ரொம்ப பெரிய காரணமே டிஸ்னே டொனால்டு டக் அப்படின்னு சொல்லிட்டு, and Warner Bros duff Daffy Duck மாதிரி வந்து ஒரு பிக்சர் மாதிரி எடுத்து போட்டாங்க. ஸோ அதனால இந்த டக் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, Koel, K O E L, koel, K O E L, koel. இந்த கோயல் வந்து பார்க்க ரொம்ப கருப்பா ரொம்ப இதுவா இருக்கும். பட் வந்து பாடனா அவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இதோட வாய்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா கேட்கவே. ஸோ கோ கேஓ இஎல் கோயல். நெக்ஸ்ட் பாருங்க, flamingo, F L A M I N G O, flamingo, F L A M I N G O, flamingo. Next பாருங்க, crane bird, C R A N E, crane. இந்த பேர்டு எப்படி இருக்கும்னா இதோட கால் ரொம்ப நீட்டா இருக்கும். அப்படியே இந்த கல் இதோட கழுத்தும் ரொம்ப நீளமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டான்ஸ் ஆடினா ரொம்ப அழகா இருக்குமா பார்க்க. அப்புறம் பாருங்க, vulture, V U L T U R E, vulture, V U L T U R E, vulture. இது பார்க்க ரொம்ப பெருசா இருக்கும், ரொம்ப ஹைட்ல பறக்கும். அப்புறம் வந்து இதை ஹண்ட் பண்றது, இதோட இரைய பிடுங்குறதுக்காக ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப வேகமா வந்து கொத்திட்டு ஓடிடும். புரியுதுங்களா? அப்புறமா ostrich, O S T R I C H, ostrich, O S T R I C H, ostrich. இது பார்க்கவே ரொம்ப பெருசா இருக்கும் இந்த பறவை. அப்புறமா இதோட முட்டையும் ரொம்ப பெருசு பெருசா இருக்கும். ஓகேயா? Next kite, K I T E, kite, K I T E, kite, K I T E, kite. இதுவும் இந்த பறவையும் ரொம்ப ஹைட்டில் பறக்கக்கூடிய ஒரு பறவை. Thank you friends. நான் நடத்துனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ இருக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.